Hi friends, வணக்கம் and welcome to RK News Tamilnadu channel. சற்று முன் வெளியான முக்கிய அறிவிப்பு. மாறப்போகும் சென்னை, புதுசாக 1320 மின்சார பேருந்துகளை வாங்க முடிவு செய்துள்ள எம்டிசி. செய்தியை முழுமையாக கேட்கறதுக்கு முன்னாடி நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணலாம், சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. மறக்காமல் பெல் பட்டனை கிளிக் பண்ணிக்கோங்க. அப்போ தான் நம்மளுடைய அப்டேட்டட் news உங்களுக்கு உடனுக்குடன் வந்து சேரும். மற்ற இந்திய பெருநகரங்களுடன் ஒப்பிடுகையில் சென்னையின் காற்றின் தரம் எவ்வளவோ பரவாயில்லை என்று தான் கூற வேண்டும். இருப்பினும் சென்னையின் சுற்றுப்புற சூழலை காக்கும் பொருட்டு சென்னை போக்குவரத்து கார்ப்பரேஷன் அதாவது எம்டிசி புதிதாக 1320 மின்சார பேருந்துகளை வாங்க முடிவு செய்துள்ளது. இந்த பேருந்துகள் கரியமில வாயு வெளியேற்றத்தை கணிசமாக குறைக்கும் மற்றும் டீசலில் இயங்கும் பேருந்துகளுக்கு மாற்றாக சுற்றுச்சூழலுக்கு உகந்ததாக இருக்கும் என்பதால் இந்த செய்தியை சுற்றுச்சூழல் ஆர்வலர்கள் வரவேற்று வருகின்றனர். மேலும் டெல்லி, மும்பை மற்றும் கொல்கத்தா போன்ற இந்தியாவின் மற்ற முக்கிய பெருநகரங்களுடன் ஒப்பிடும்போது சென்னை காற்று சற்று தரமாகவே உள்ளது. இருந்தாலும் இனியும் இது மாசடையாமல் இருக்க சிறப்பான முடிவுகளை எடுத்து வருகிறது தமிழக அரசு. மின்சார வாகனங்களை ஊக்குவித்தல் மற்றும் கழிவு மேலாண்மையை மேம்படுத்துதல் போன்ற சென்னையில் மாசுபாட்டை குறைப்பதற்கான முயற்சிகளாக பின்பற்றப்படுகின்றன. அதில் ஒரு முயற்சியாக சென்னை பெருநகர போக்குவரத்து கார்ப்பரேஷன் 1320 தாழ்த்தள மின்சார பேருந்துகளை வாங்க முடிவு செய்துள்ளது. மேலும் பொது போக்குவரத்தை மேம்படுத்துதல் மற்றும் சுற்றுச்சூழலுக்கு உகந்த இயக்கத்தை ஊக்குவிப்பதில் குறிப்பிடத்தக்க படியாக பெருநகர போக்குவரத்து கழகம் அதாவது எம்டிசி 2025ஆம் ஆண்டு இறுதிக்குள் தற்போதுள்ள 3200 எலக்ட்ரிக் பேருந்துகளில் 1320 மின்சார பேருந்துகளை சேர்க்க திட்டமிட்டுள்ளது. மேலும் 28% 4500 பேருந்துகளை எட்டியுள்ளதாக எம்டிசி நிர்வாக இயக்குனர் அல்ஃபி ஜான் வர்கீஸ் தெரிவித்தார். தற்போது எம்டிசி தினசரி சுமார் 3200 பேருந்துகளை இயக்குகிறது. சென்னை முழுவதும் 32 லட்சம் பயணிகளுக்கு சேவை செய்கிறது. பழைய டீசல் பேருந்துகளுக்கு பதிலாக நவீன கீழ்த்தளம் மற்றும் உயர்தள மாடல்களுடன் உலக வங்கியின் நிதியுதவியுடன் சென்னை நகர கூட்டு திட்டத்தின் கீழ் 1000 மின்சார பேருந்துகளை மொத்த செலவு ஒப்பந்த ஜிசிசி மாதிரி மூலம் வாங்குவதை கார்ப்பரேஷன் நோக்கமாக கொண்டுள்ளது என்று தகவல் வெளியாகியுள்ளது என்பது குறிப்பிடத்தக்கது. இத்துடன் இன்றைய முக்கிய செய்தி நிறைவு பெறுகிறது. மேலும் இது போன்ற செய்திகளை உடனுக்குடன் தெரிந்து கொள்ள RK News Tamilnadu சேனலுடன் இணைந்திருங்கள். நன்றி, வணக்கம்.